பேசியதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது கழக தலைவரை பத்தி நம் தமிழ் மக்கள் அறிவர் அவர் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தமிழ் மக்களின் நலனுக்காக தமிழ் மொழி மொழி வளர்ச்சிக்காக தமிழ் மொழியை செம்மொழியாக்குவதே நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் அத்துணை திட்டங்கள் நிறைவேற்றி தந்தவர் பிச்சைக்கார மறுவாழ்வு இருந்தாலும் சரி திருநங்கைகளாக இருந்தாலும் சரி மாட்டுத்திறனா இருந்தாலும் சரி பாட்டாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் மகளிராக இருந்தாலும் சரி அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அவர்கள் உரிமையை நிலைநாட்டியவர் ஏற்றங்காண செய்தவர் திட்டங்களை வடிவமைத்தவர் என்பதை நாம் எல்லாம் அறிவோம் இளைஞர்களுக்காக முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம் கல்வி ரத்து நம்முடைய நுழைவுத் தேர்வு ரத்து என்றெல்லாம் அவருடைய படிப்பிற்காகவும் முதல் முதலில் கணினி கல்வி வளர்ச்சி இவ்வாறு அடுக்கிக்கொண்டே போகலாம் அவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஏற்றம் வந்துள்ளது வளர்ச்சி வந்ததெல்லாம் அது காரணக்கர்த்தா கலைஞர் அவரை பற்றி இந்த மாதிரி இழிவாக பேசுவது வன்மையாக திமுக கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் க கண்டிக்கிறது அவருடைய ஒரு கட்சி தலைவர் என்பது அவருடைய ஆதரவாளர்களோ இல்லை நிர்வாகிகளோ யாரையோ தவறாக பேசும்போது கண்டிக்கக்கூடியவர்களாக தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆனால் ஒருத்தர் அதை நம்முடைய கழக தலைவரை கலைஞர் முத்தமிழஞ்ச கலைஞரை பற்றி பேசும்போது இவர் எதிரே உட்கார்ந்து சிரித்து கொண்டிருக்கிறார் ஆக ஒரு தலைவனுக்கு உரிய பண்பு இல்லாத ஒரு தலைவன் என்ற முறையில் அவர் ஒரு வழிநடத்த தெரியாத நிலையில் இருக்கிறார் என்பதை நான் கூற விரும்புகிறேன் அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு முன்னால் ஒன்று பேசுகிறாரு அப்புறம் அதை மாற்றி பேசுகிறாரு இதே தலைவருடைய மறைவன்று என்ன பேசினார் எதிர்கால இளைய சமுத சமுதாயத்தினருக்கு கலைஞர் ஒரு படிப்பினைன்னு சொன்னார் இவர் ஓய்வர் இரவு பகல் பார்க்காது உழைத்த ஒரு உழைப்பாளின்னு சொன்னார் இவர் எழுபது வருஷம் ஒரு அரசியல் வாழ்க்கை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த ஒரு ஆளுமை சொன்னதெல்லாம் அடிக்கிட்டே போகலாம் அப்படி ஒரு கலைஞருடைய மறைவெய்த போது இதே சீமான் அறிக்கை இருக்கிறார்கள் பொறுமையாக இருக்கிறார்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம் முதலமைச்சராக இருக்கிறார்கள் அதனாலதான் பொறுமையாக இருக்கிறார்கள் அதை எண்ணிக்கொட்டு என்ன இவர் என்ன அரசியல் ஆஹ் அவதூறுகளோ இல்லை அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு கூறும்போது நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கலை ஆனால் ஒருத்தர் அருண்ன்ற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி துறைமுருகன்றவர் வந்து ஜாதி பேரை சொல்லி இழிவாக பேசுகிறார் என்று ஒரு புகார் கொடுத்ததுனால தான் அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணுது ஆனால் ஒரு தலைவனாக இருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா கருத்துரிமை பறிக்கப்படுதுன்றார் அவர் பேசிய வார்த்தை அவர் அவர் இயக்க சீமானி இயக்கிய தம்பி படத்தில் வந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினதுக்கு இதே சீமானவர்கள் அன்று எல்லாத்துக்கும் முன்னாலையும் ஒரு சமுதாயத்தின குடிக்க குறிக்கிற சொல்லுன்னு தெரியாது நான் மன்னிப்பு கேட்குறேன் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி வருத்தம் தெரிவித்தவர் தான் இனி இதுமேல் நடக்கான் வேறு அன்னைக்கு சொன்னார் ஆனால் மீண்டும் அதே வார்த்தையை இவர் வாயினாலையும் சொல்கிறார் இது ப நம்முடைய பட்டியலின பட்டியலில் பதினஞ்சாவது ஜாதியாக அந்த சொல் இருப்பது கூட இவருக்கு தெரியாதல்ல தெரியும் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போகிறோன்றது நம்ம இதில் தெரிய முடிகிறது அதே வார்த்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு அவர் சொன்ன ஒரு தொண்டர் சொன்னதை இவர் மீண்டும் சொல்லிட்டு கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு இது தலைவனுக்கு ஒரு அழகல்ல தலைவனுக்குரிய பம்பு பண்பும் அல்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும் ஜாதி ரீதியா மத ரீதியா பிரச்சனை உண்டாக்கக்கூடியவராக தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது என்பதை நான் கூற விரும்புகிறேன் ஏன்னா ஒரு முறை பேசியிருக்கிறாரு நம்மெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் நினைக்கிறோம் இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் ஆனால் அவர்கள் வந்து சாத்தானுடைய பிள்ளைகளாகி நீண்ட காலம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு ஒரு அறிக்கையில் இப்படி இஸ் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பழி சொல்லி பேசுகிறார் ஒரு ஈரோடு இடைத்தேர்தல் என்ன பேசினார்னா தூய்மை பணியாரெல்லாம் தெலுங்குல இருந்து வந்தவங்க அழி அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர்களை கேற கிடையாதுன்னு சொல்கிறார் ஆனால் தமிழர் தமிழ் குடின்னு பேசுகிறவங்க எப்படி ஒரு ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்துகிறான்றத இந்த மாதிரி ஜாதி பெயராலும் மதத்தின் பெயராலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே உரையாடி வருகிற பேச்சு பேசி வருகிற சீமானவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் கண் வன்மையாக கண்டிக்கிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய சொற்கள் முன்னும் பின்னாக இது ஒன்னே எடுத்துக்கலாம் நம்ம இந்த வார்த்தையை சொல்லி பேசினதா இருந்தாலும் சரி கலைஞரை பற்றி பேசினதா இருந்தாலும் சரி நிறைய தருணங்களை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒன்று பேசுறாரு அடுத்த வருஷம் ஒன்று பேசுறாரு அதனால அவருடைய மனநிலையை அவர் சோதிப்பது நல்லது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்த நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் மாதிரி பேசுனதும் கைது பண்ணிடுவீங்களா இது கருத்துரிமை தானே சவுக்கு சங்கரை ஏன் கைது கைது பண்ணிங்க ஃபெலிக்ஸ் ஏன் கைது பண்ணீங்கன்றாங்க அதில் வந்து பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் தவறாக சித்தரித்து பேசுகிறாரு தவறான முறையில் இணைத்து பேசுகிறார் அதற்கு பெண் காவலர்கள் புகார் கொடுத்துருக்குறாங்க புகார் கொடுத்ததுனால அந்த கைது நடந்திருக்கு அது வழக்கு நடக்குது நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கு நீதிமன்றம் இருக்கு அதை அப்போ இவர் நியாயப்படுத்தி பேசுகிறாரா இப்போ பெண் காவலர்களை தவறாக சொன்ன த இவரை ஏற்றுக்கிறாரா ஆகவே அந்த நேரத்துக்கு என்னென்ன வாய்க்கு வந்தது பேசுவோன்ற மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து அது மட்டும் இல்லை திராவிட முன்னேற்ற கழக கருத்து நம்மளுடைய இதுக்கு சப்போர்ட்டாக கருத்துரிமை பறிக்கப்படுதுன்னு உடனே பேசுகிறார் கருத்துரிமைன்றது எவ்வளவோ அரசியல் வேறுபாடுகள் இருக்குது கட்சி வேறுபாடுகள் உண்டு கொள்கை வேறுபாடுகள் உண்டு ஆனால் இது மாதிரி தனிப்பட்ட முறையில் தவறான சொற்களை உபயோகப்படுத்தி பண்ணுறது ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்கிறது வேணுமனே பிரச்சனை உண்டாகட்டும் சட்ட ஒழுங்கு போ பிரச்சனை உருவாக்கணுன்றது பேசுகிறது வந்து இது வந்து ஏற்கத்தக்கதல்ல நிச்சயமாக எங்களுடைய தலைவர் வந்து ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் கட்சி தொண்டர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருக்கிறார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம அவருடைய தவறான தகவல்களை நிறைவேற்ற முடியாத செயல்களை நடைமுறைக்கு சாத்தியப்படாத செயல்களை எல்லாம் அடுக்குமொழியில் பேசி தவறாக சமுதாயத்தையும் சமுத சமூகத்தையும் சமூக நம்ம தமிழ் சமூகத்தை தவறாக வழிநடத்துகிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டாக வைக்க விரும்புகிறேன் அதே போக அவருக்கு பணம் அவருடைய கட்சிக்கு பணம் எல்லாம் எங்கேருந்து வாங்குகிறார்ன்றது உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவில் பல்வேறு நிதி அவர் நன்கொடையாக அவருடைய கட்சிக்கு பெற்று வருகிறார் அதனால் எப்படி இலங்கையில் நம்ம ராஜபக்ஷை எதிர்க்கிறோமோ அதுபோல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பாக நாம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் திமுகவையும் திமுக தலைவர்களையும் அவதூறாக அவர் பேசி வருகிறார் என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் அதனால நம்முடைய நாம் தமிழர் தலை நிறுவனத் தலைவர் சீமான் கொஞ்சம் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும் அரசியல் அறவேக்காடு தனமாக பேசக்கூடாது அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக தெரிகிறார் தமிழ் சமூகத்தை தவறான தகவல் மூலம் அவர் தவறாக வழிநடத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொண்டு பச்சுவந்தி போல இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று இன்னைக்கு இவர் ஆதரித்து பேசணும் நாளைக்கு மாற்றி பேசுறது எதிர்த்து பேசுகிறேன் ஆகவே தான் பேசியது என்ன வேண்டிய அவர் தெரியாதபடி பேசி வருகிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு இவர்கள் அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல அரசியல் பண்பாற்றவர் தரமில்லாத ஒரு அரசை நடத்தி வருகிறார் இவர் எங்களுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையே கிடையாது நிச்சயமாக தமிழ்நாடு உள்ளவரை முத்தமிழ் கலைஞருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி சொல்லிட்ட எங்களுடைய தலைவர் பொறுப்பான ஒரு முதலமைச்சர் இல்லையா ஆளுங்கட்சி அதனால எங்களுடைய முதலமைச்சருடைய அந்த கண்ணு அசைவுக்கு ஏற்பதான் எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் செயல்படுவார்கள் புகார் அளிக்கும் இப்ப வந்து அவர் ஒரு சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறாருங்க புகார் அளிச்சா நிச்சயமா வழக்கு போடுவாங்க அது வந்து ரொட்டீனா காவல்துறை நடவடிக்கை எடுத்துதான் வருகிறது சொன்ன அவர் மனநிலையை சோதிப்பது நல்லதுன்னு சொன்ன இல்லையா வேற

குற்ற செயல்கள் இன்டர்நேட்டல்ல தொடர்ச்சியாக நடைபெற்று தான் ஆயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பும் கலவரம் நடந்துள்ளது நம்ம குற்றச்செயல் நடந்துள்ளது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கிறது அவர் சீமான் கூட சொல்லியிருக்கார் கலைஞர் பொறுப்பேற்ற பின்பு தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது ஆகவே தவறான ஒரு கருத்துக்களை உண்மைக்கு புறம்பிக்கிறாங்க அதுபோல் இதுக்கு கருத்துரிமைன்னு சொல்லிவிட்டு நம்முடைய அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதுபோல் ஒரு திரு அண்ணாமலை அவர்களும் கருத்துரிமை பறிக்கப்படுவதாக கண்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இவர்களை பற்றி பேசியதெல்லாம் அந்த சாட்டை அடித்து உரைமுறை பேசியதெல்லாம் கேட்டிருந்தா அப்படி பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதோட ஏற்கனவே ரெண்டாவது இடத்து திமுக அடுத்து ரெண்டாவது இடத்துக்கு பாஜகவா நாம் நாம் தமிழரான்ற மாதிரி ஒரு போட்டியில் செயல்பட்டு இருக்கிறாங்க இதில் எடப்பாடியாரு என்ன முடிவெடுக்க போறாரோ அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நிராகரித்து வருகிறார்னு சொல்ல விரும்புகிறேன் சரிங்க அண்ணேங்கடக்கு போடுங்க இங்க